Welcome to Global Public Service channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்கீம் மூலமாக பணம் வராதவங்களுக்கு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தா அப்ளை பண்ணாதவங்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலமாக வந்து பார்த்தா எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் அப்ளை பண்ணவங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி அதில் யார் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ அவங்களுக்கு வந்து டிசம்பர் மாதம் முதல் வந்து பார்த்தா பணம் வந்து அனுப்புனாங்க. அந்த டிசம்பர் மாதம் வந்து பார்த்தா பணம் வராத இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து மேல்முறையீடு செய்வதற்கு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆன்லைன் மூலமாக, அதாவது உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கேம்பில் அப்ளை பண்ணி பணம் பணம் வரலாம் அப்படின்னா நீங்கள் அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பீல் வந்து பண்ணலாங்க. அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. எப்படி ஆன்லைன் மூலமாக அப்பீல் பண்ணுறது அது குறித்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் மேல்முறையீடு வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட தகுதியுள்ள பெண்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படுவதாக உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்காங்க பாருங்க, அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இத்திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்க பணிகள் மூலம் ஏற்கனவே பதினாறு புள்ளி தொண்ணூத்தாறு லட்சம் புதிய பயனாளிகள் வெற்றிகரகம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டுள்ளன. தகுதியிருந்தும் பல்வேறு காரணங்களால் விடுபட்டவர்கள் மற்றும் விண்ணப்பம் ஏற்கப்படாதவர்கள் தங்களின் கோரிக்கைகளை அரசிடம் மீண்டும் சமர்ப்பிக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. விண்ணப்பம் நிராக நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை ஸோ இணையம் வழியாக செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான ஆப்ஷன்ஸ் இன்னும் வந்து ப்ரொவைட் பண்ணல, ஏன் உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத. பட் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் மூலமாக மேல் முறையீடு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த application சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் நேரடியாக பரிசீலிக்கப்பட்டு தகுதியுடையவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுவதை அரசு அரசு வந்து உறுதி செய்யும் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் தொடக்கத்தில் இத்திட்டத்தின் பயன்கள் விடுபட்டவர்களுக்கு முழுமையாக சென்றடைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இந்த ஸ்கீம் மூலமாக இது வரைக்கும் நீங்கள் வந்து கேம்பில் அப்ளை பண்ணி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வரல அப்படின்றவங்க ஆன்லைனில் அப்பீல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்பீல் பண்ணுங்கள். அப்பீல் பண்ணவங்களுக்கு யாராச்சும் வந்து பார்த்தா அமௌண்ட்டு வந்திருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதேமாரி உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதாச்சும் ஒரு ரூபா வந்து கிரெடிட் ஆகிருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தா இந்த நீங்கள் அப்பீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் வந்து கிட்ட வருதுங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பீல் பண்ணுங்கள். ஸோ வெப்சைட்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு அதில் போய்ட்டு அப்பீல் பண்ணுங்கள். எப்படி அப்பீல் பண்ணுறதுக்கான ச வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு அதை பார்த்து நீங்கள் அப்பீல் வந்து பண்ண பாருங்கள். ஆல் the friends, so இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.